இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் பைக் பார்க்கிங்கோடு வந்துடும் கார் நீ வெளியே நிப்பாட்டிக்கலாம் வீடு வந்து முதல் மாடி வீடு கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க ஒரு மாஸ்டர் பெட்ரூம் ஒரு சாதா பெட்ரூம் வந்துடும் அது போக சின்ன வறண்டா மாதிரி ஒன்று வரும் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்க அப்படி நாங்கள் கால் எடுக்க முடிலன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும் நீங்கள் டைரக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம் எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள் வீட்டோட வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல் வீடு வந்து முதல் மாடி வீடு வாடகை வந்து எட்டாயிரத்தி எண்ணூறுரூவா அட்வான்ஸ் ஐம்பதாயிரம் வரும் விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்க இந்த வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை ஊமச்சூலத்துக்கு பக்கத்தில் வரும் மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்ரு உள்ளே வரும் வீடு நூறு நூற்றம்பது மீட்ரு வரும் உள்ள விருப்பம் இருக்கவங்க தொடர்பு வீடு நீட்டான வீடு தான் நல்ல வீடு